ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து காஞ்ச பட்டாணி எடுத்துருக்கிறதுனால முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதே ஃப்ரெஷ் பட்டாணி இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சுங்க. இப்போ குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது ஓரமாக வச்சுட்டு குக்கரில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கூடவே 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாசி பூ, ஒரு மராட்டி மொக்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாவை கீறி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தாங்க சேர்க்குறோம், அதனால உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். இது கூடவே 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது கூடவே கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்க பட்டாணியை இது கூடயே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தவுடனே அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் சாப்பாடு அரிசியில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட செய்யலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துருச்சுங்க. ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.